அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukkezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. மனித உடலின் தலைமைச் செயலகம் எனப்படுவது? தலைமைச் செயலகம் மூளை. மூளை. மேலிருந்து கீழ். 1. நுகர உதவும் உறுப்பு நாசி. மூக்கு. மூ இக்கு மூக்கு. 5. வலமிருந்து இடம். சுவை அறிய உதவும் உறுப்பு. சுவை அறிய உதவும் உறுப்பு நாக்கு. நா இக்கு நாக்கு. அப்புறம் 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. கண்ணுக்கு டேஷ் காவல். கண்ணுக்கு இமைக்காவல். இ மை இமைக்காவல். 3. வலமிருந்து இடம். டேஷ் வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டான். நெற்றி. 6. இடமிருந்து வலம். சுற்றம் வேறு சொல். சுற்றம் அப்படின்னா உறவு. உ ற உ உறவு. 3. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 3. ஆடை நெய்வதை குறிக்கும் சொல். ஆடை நெய்வதை குறிக்கும் சொல் நெசவு. ந இருக்கு, ஊ இருக்கு, ச மட்டும்தான் போடணும். நெசவு. அப்புறம் 6. கீழிருந்து மேல். பயத்தில் டேஷ் நான். பயத்தில் டேஷ் நான்னா ஊறி இருக்கு உளறினான். உளறினான் உளறினான். 10. வலம் இருந்து இடம். வலமிருந்து இடம் 10. பள்ளம் வேறு சொல். பள்ளம் அப்படின்னா ரெண்டே எழுத்து தான், குழி. குழி குழி. 10. மேலிருந்து கீழ். உணவு ஜீரணமாகும் இடம். உணவு ஜீரணமாகும் இடம் கூல ஆரம்பிக்க குடல். குடயில் குடல். 16. இடமிருந்து வலம். அரபு நாடுகளில் ஒன்றான சவுதியின் நாணயம் ரியால்.
இயல். 13. வலமிருந்து இடம். பருவ மாற்றம் காரணமாக கனமழை டேஸ் தது. டேஸ் ததுனா பெய்தது. பெ இ பெய்தது. 13. மேலிருந்து கீழ். செடி வளர்ந்தால் மரம், சிறியவர் வளர்ந்தால், செடி வளர்ந்தால் மரமா, சிறியவர்கள் வளர்ந்தால் பெரியவர். பேரி ய வ இர் பெரியவர். 21. வலமிருந்து இடம். ஆன்மா வேறு சொல். ஆன்மானா உயிர். உ இ இர் இருக்கு, உயிர். 21. கீழிருந்து மேல். ஆடை. ஆடைனா ஊ இருக்கு, டை டை மட்டும்தான் போடணும், உடை. 8. 8. இடமிருந்து வலம். விழா டேஷும் கிண்டலுமாக கழிந்தது. விழா கேலியும் கிண்டலுமாக கழிந்தது. கேலி. 8. மேலிருந்து கீழ். முடி. முடினா கேல ஆரம்பிக்குது. கேசம். கேச இம் கேசம். 14. வலமிருந்து இடம். கை. கைனா கரம். க ர இம் கரம். 14. கீழிருந்து மேல். பார்க்க உதவும் உறுப்பு. பார்க்க உதவும் உறுப்பு கண். க இன் கண். வலமிருந்து இடம். 7. தன் டேஷ் யால் தவறு செய்தான். விவரம் புரியாமை. தன் அறியாமையால். 7. அ ரி யா மை அறியாமை. அப்போ மையில் முடியுதான். 11. கீழிருந்து மேல். செழுமைனா வன்மை. வ இன் வன்மை. 12. வலமிருந்து இடம். கல் எறிய பயன்படுவது. கல் எறிய பயன்படுவது கவன். கா மட்டும்தான் போடணும். வா இன்னு இருக்குது. 9. கீழிருந்து மேல். ஏழை. ஏழைனா வறியவன். வரி ய வ இன் வறியவன். 15. மேலிருந்து கீழ். 17. லப்டப் என துடிக்கும் உறுப்பு. லப்டப் என துடிக்கும் உறுப்பு இதயம். இ த ய இம் இதயம். 17 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 17. தலைவன் எதிர்ச்சொல். தலைவனுக்கு எதிர்ச்சொல் தலைவி. த லை வி தலைவி. 20 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 20. நடக்க உதவும் உறுப்பு கால். 20 இடமிருந்து வலம். செயல் வேறு சொல். செயல் வேறு சொல். காயிற்கு இம் இருக்கு. காரியம். காரி இம் காரியம். 18 இடமிருந்து வலம். நம் இரண்டு கைகளிலும் சேர்ந்து 10 டேஷ்கள் இருக்கும். நம் இரண்டு கைகளில் விரல்கள். வி ர இல் இருக்கு. விரல்கள் 10 விரல்கள் இருக்கிறது. 19 கீழிருந்து மேல். 19 கீழிருந்து மேல். காது. காது செவி. வி இருக்கு, சே தான் போடணும். செவி. இன்றைய kurukkezhuthu பேர் இது ஒன்றும் எழுதலை. 4 பலமிருந்து இடம். பலம். பலம்னா வாய் இருக்கு, மெய் இருக்கு. வலிமை. வலி லீ போடணும். வலிமை. இன்றைய kurukkezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேலும் அனைத்தையும் எழுதி முடித்துட்டோம். இன்றைய kurukkezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.